Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஒரு ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மனிதன் கலங்கி நிற்கும் பொழுதும் கவலைப்படும் போதும் பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கும் பொழுது அவன் மனம் இறைவனை நாடும். அதே நேரம் அந்த இறை சம்பந்தமான ஒரு ஜோதிடம் ஒரு கலங்கரை விளக்கமா இருந்தா தத்தளித்து நிற்பவருக்கு ஒரு தரை தென்படுவது போலத்தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகின்றேன். ஒரு அதாவது இந்த மாதம் இப்படி மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்துதான் என்னால் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தாம் தேதி பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதே நேரம் இப்ப பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக மாறுகின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாக இருக்கின்றார். கவலைப்பட வேண்டாம், ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இவன் பார்வை ஒன்று போதும், இவன் பார்வை ஒன்று போதுமே சாப பாவங்களை நிவர்த்தி செய்யும். சனி பகவானுடைய கெடுபலிலிருந்து நம்ம காக்கின்ற ஒரு கொடைமை இவர்தான். அந்த வகையில எவ்வாறு இருக்கும் இந்த காலகட்டம், இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, எத்தனையோ முன்னேற்றம் வரும் வரும் என்று காத்திருந்து காத்திருந்ததெல்லாம் காணல் நீராக போய்விட்டதே என்று கவலைப்படுகின்றன. கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா, எந்த கிரகம் எவ்வாறு இருந்தாலும் அந்த கிரகத்துடைய இயல்பை அப்படியே சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனத்துல பாக்கியஸ்தானத்துல உச்ச ராசியில பாத்தீங்கன்னா யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவானுடைய பார்வை செவ்வாயின் மீது படுகின்றது. அர்த்தாஷ்டம ராசியில கர்மகாரகன் சனியும் யோககாரகன் ராகுவும் இணைந்திருப்பதனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருங்க. சில விரைய செலவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால சுவரை வைத்தே சித்திர வரைய வேண்டும் என்பதனால உடல் நலத்துல சற்று கவனமாக இருந்து விடுவீர்களாலே போதும். ஆயிரம் இருந்து என்னங்க, உடல்நலம் நன்றாக இல்லை என்றால் அத்தனையும் பலனிட்டானே போகும். அந்த வகையில பார்க்கும்போது ஓடி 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 கோடி கோடியாக சம்பாதித்தாலும் கூட இறுதியில பாத்தீங்கன்னா அந்த உடல் நலத்திற்காகத்தானே கவனமாக இருந்து விடுங்கள். அதைத்தானே கிரகங்கள் சொல்கின்றன. அர்த்தாஷ்டக ராசியில வக்ரசனியும் யோககாரகன் ராகுவும் இணைந்திருப்பதனால பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கணுங்க. நீங்க தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. தேவையற்ற பிறருடைய விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதாவது பேசுகின்ற பேச்சுல கவனம் இருக்கணும். பேசுகின்ற பேச்சுல மிக மிக கவனமா இருக்க வேண்டும். நான் இருக்க நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படக்கூடிய சூழ்நிலையை நீங்களே உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல தலையிடாதீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா புதன் மற்றும் மற்றும் மற்ற கிரகங்களும் சுப பலத்துடன் வலம் வருவது அற்புதம். இது வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம். இவன் கலைத்துறைக்கு மட்டுமல்ல, பிறரை ஈர்க்கின்ற தன்மை, தடைபட்டு போன தொழிலாகட்டும் திருமணமாகட்டும், ஒரு சராசரி மனிதர் உயர்ந்த மனிதனுடைய பார்வைப்படுவதும் இந்த புதன் சிறப்பா அமையும். அந்த வகையில பார்க்கும்போது புதன் மற்ற கிரகங்களும் சுபபலத்துடன் வலம் வருவதனால அற்புதமாகவும் உங்களுக்கு ஒரு உதவி கரத்தை ஈட்டக்கூடிய ஒரு தன்மை மிக்கதாகத்தான் அமையும். களத்திரக்காரகன் சுக்ரன் குரு இரு கிரகங்களும் அனுகூலமாக சந்திப்பதால் தேவகுருவும் அசுரகுருவும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மாதிரி வாய்ப்பு புதனும் குருவும் சுக்ரனும் இந்த மூன்று கிரகங்களும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தர காத்திருக்கின்றார்கள். நல்ல திருமண யோகம் கிட்டும், நல்ல மழலை செல்வம் கிடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். தடைப்பட்ட போன தொழில் நீங்க சிலரெல்லாம் பயத்தின் காரணமாக ஏதோ சூழ்நிலை காரணமாக வீட்டை விட்டு வெளியேறவர்கள் குடும்பத்துடன் வந்து சந்திக்கின்ற சூழ்நிலை, வாங்கிய கடனை அடைப்பதற்கான அற்புதமான ஒரு சூழ்நிலை. இதுவரை உங்கள் மீது வம்பு வீண் பழியும் சுமத்தியவர்கள் எல்லாம் உங்களை கண்டு நகர்ந்து செல்வதை காணலாம். வீண் பழி பாவங்களுக்கு ஆளாகி விட்டோமே என்று கலங்கியவர்களுக்கு எல்லாம் கவலையே படாதீங்க. அந்த பழி பாவங்களை விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை தேவகுருவும் அசுரகுருவும் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருவார்கள். எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். இடையூறுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த இடையூறுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடிக்க அதாவது ஒரு ஒரே ஒரு உண்மையை சொல்லணும். இந்த காலகட்டத்துல எந்த குரு உங்களை கைவிட்டாரோ அந்த குரு கை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை. சொன்னேன் அல்லவா, குருவினுடைய பார்வை சனி பகவான் இதுவரை படாத பாடுபடுத்தினார் உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ற முறையில. அந்த வகையில சனி பகவானுடைய பார்வை என்று பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது அந்த பார்வை அற்புதமாக, அதுவும் செவ்வாய் யாரும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் மீது பதிவதனால, குறிப்பா விருச்சிகத்துல பதிவதனால நல்ல மாற்றம். அரசு துறையில ஆதாயம் பெறுவதோடு அரசு துறைகளை வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது புரிந்து கொள்ளாத ஒரு மனிதர்களோட புரிந்து கொண்டு உங்களோடு செயல்படக்கூடிய ஒரு அருமையான தருணம். எந்த நெருக்கடிகள் வந்தாலும் சமாளிக்க முடிகின்ற ஒரு மனோ தைரியத்தையும் செவ்வாய் இந்த காலகட்டத்தில் தருவார். அதே நேரம் மனஸ்தாபங்கள் உண்டாகக்கூடிய நேரம். காரணம் யாரோட மனஸ்தாபங்கள் ஏற்படும் பாத்தீங்கன்னா உறவினர்களோடு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவீர்கள் என்றால் கெட்டு போவதில்லை. அதே நேரத்துல தேவையற்ற தூர பயணங்களை, அதாவது அவசியம் இல்லாம தேவையற்ற முறையில சில பயணங்களை வற்புறுத்தலின் காரணமாக ஈடுபட்டு விடாதீர்கள். நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள், வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த வகையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். பூர்வ புண்ணியம் சொல்லுவாங்க. அந்த புண்ணியத்தை சேர்ப்பதற்கு பல வழிகளை நம்முடைய மகான்களும் ரிஷிகளும் தந்தாலும் கூட அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி தொடங்கி கடலில் கிடக்கின்ற அந்த இடைப்பட்ட தூரத்துல பாத்தீங்கன்னா காவிரியுடைய கரை இருக்கும். அதை துலா கட்டம்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல சொல் செய்துதான் பார்ப்போமே, ஒரு முயன்றுதான் பார்ப்போமே. அந்த வகையில பார்க்க மூன்று முறை அந்த காவிரியில் மூழ்கி எழுந்து, அதாவது சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மா பிதுர்காரகனை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். மற்ற கிரகனுடைய கெடுபலங்களிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம். ஏன் இந்த கடை முழுக்குன்னு வச்சாங்கன்னா, நதிகளில் புனிதமானது கங்கை. அந்த நதியே தன்னுடைய பாவங்களை கெடுவதற்கும் பிரச்சனையிலிருந்து விடுவதற்கும் இந்த காலகட்டத்துல காவிரியில் நீராடி இந்த பிரச்சனையில் தீர்ந்தது. எந்த பிரச்சனைகள் வந்தாலும், வந்த பிரச்சனையா இருந்தாலும் வருகின்ற பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு முறை கடமுழுக்கு செய்துதான் பாருங்கள் இந்த கார்த்திகை மாதம்.